அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செய்தி கர்த்தருடைய பிள்ளைகளாகிய தென்னிந்திய திருச்சபையில் உள்ள 25 டயசிஸ் உள்ள திருச்சபை மக்களுக்காக இதை நான் சமர்ப்பிக்கிறேன். ஏற்கனவே நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் மதுரையில் நிறைய சேல் டீட் போட்டிருக்கிறாங்க. அது இல்லீகல் சேல் டீட். அது அரசு நமக்கு 99 வருடம் லீஸுக்கு கொடுத்திருக்கிறது. எதற்காகனா பெண்கள் மறுவாழ்விற்காக மற்றும் விதவைகளுக்காக, அந்த அவருடைய வளர்ச்சிக்காக நாம் ஏதாவது முன்னேற்ற பாதை செய்வதற்கு அதை வைத்து நாம் ஏதாயிலும் உதவி செய்வதற்காக அந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது rule number, government order number 70 படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இதில் 31 ஏக்கர் 17 சென்ட் வந்து அமெரிக்கன் மிஷன் போர்டுக்குரிய சொத்து. இந்த சொத்தை யார் முன்னாள் பேராயர்கள், அதாவது இப்போ ஜெய்சிங் பிரின்ஸ் பேராயர், அதற்கு முன்னாடி ஆசிர், அதற்கு முன்னாடி உள்ள கிறிஸ்டோபர் ஆசிர் அவர்கள் காலத்தில் இந்த இடம் சேல் பண்ணப்பட்டிருக்கிறது. இதில் எத்தனை 13, எத்தனை 6 மாடி கட்டடங்கள் இருக்கிறது, 50 கடைகள் லீஸு கொடுத்துருக்குறாங்க. ஒரு கடைக்கு 20 லட்சம் ரூபா பகடி வாங்கி கொண்டு கொடுத்துருக்காங்க. இப்படி பலாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க. இதை வழக்கு தொடுக்கப்பட்டு அரசாங்கம் அந்த இடங்களெல்லாம் கையகப்படுத்தி விட்டது. இதற்கான வழக்கு கிரிமினல் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு சிபிஐயில் ஸ்டே ஆர்டரில் இருக்குது. இதில் இப்போ தற்சமயம் இருக்கக்கூடியவங்க ஃபெர்னாண்டோ சத்தன்ராஜா, அவர் தான் இப்பொழுது நம்முடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னொரு சைடில் ஒரு ஸ்க்ரீன் காட்டுற பாருங்க. 2010 8ஆம் ஆண்டு 21/10/2008 ஆண்டு இன்னொரு 4 ஏக்கர் 5 சென்ட், இது பசுமலையில் உள்ள இடம். இதுவும் அமெரிக்கன் மிஷன் போர்டுக்கு சொந்தமான இடம். சர்வே நம்பர் 50/2B, 50/2B and third part. இதை வந்து நாம் சேல் பண்ண வேண்டும் என்று ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இதில் யாரெல்லாம் கையெழுத்திட்டு இருக்கிறா? அந்த நேரத்தில் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்த மோசஸ் ஜெயக்குமார், அந்த நேரத்தில் டெப்டி செக்ரட்டரியாக இருந்த பெர்னாண்டோ சத்தன்ராஜா, அந்த நேரத்தில் ட்ரெஷராக இருந்த தேவாசீர்வாதம், இவர்கள் மூணுவரும் சேர்ந்து ஒரு தீர்மானம் போட்டு இதை விற்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். இதில் சொற்ப பணம் தான் நம்முடைய டயசிஸ்க்கு வருகிறது, மீதி எல்லாம் இவர்கள் பாய்க்கிற்குள் சென்று விட்டது. இன்றைக்கு அந்த பசுமலையில் 4 வழிச்சாலையில் மெயின் ரோட்டில் உள்ள இடங்கள், அது வீடுகள்லாம் கட்டப்பட்டு ரியல் எஸ்டேட்டுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, வணிக வளாகங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் அந்த இது எந்த ஊர்லேருந்து, மதுரை பக்கத்தில் திருமங்கலத்துலேருந்து தாசில்தார் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு ஜப்தி பண்ணுவதற்கு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. இது ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிவிட்டது, 7 நாட்கள் காலி செய்ய வேண்டும் என்று. திரும்ப இரண்டாவது நோட்டீஸ் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது, திரும்பவும் 7 நாட்களுக்குள் காலி பண்ண வேண்டும் என்று. இவர்கள் காலி செய்யவில்லை. என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் நமக்கு, அதாவது அரசாங்கத்தின் மூலம் நம்முடைய டயசிஸை நம்பி இப்படி ஏக்கர்களை கொடுத்திருக்கிறார்கள். 31.17 ஏக்கர், 4 ஏக்கர், இவைகளை நாம் விற்பதற்காகவா? பின் சந்ததிக்கு நாம் சேர்த்து வைக்க வேண்டும் அல்லவா? இவைகளெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு தன்னுடைய வயிற்றை நிரப்ப வேண்டும், தன்னுடைய குடும்பங்களுக்கு 10 200 தலைமுறைகளுக்கு கோடி கோடியாய் சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்று கோயில் சொத்தை அபகரித்திருக்கிறார்கள். இந்த கோயில் சொத்தை அபகரிக்கிறது மிக மிக சாபத்துக்குரியது. இந்த கோயில் சொத்தை அபகரிக்கிறவர் கூட தான் இன்றைக்கு யார் இருக்கிறார்? யார்? DS Pattanapadi Jaisingh partner. அப்போ துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவான், பாவிகளுடைய வழியெல்லாம் பரியாசக்கள் உட்காரும் உட்காரும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் இருக்கு. இன்றைக்கு திருமண்டல சொத்தை மொத்தமாக ஆட்டையை போட்டவர்களோடு இன்றைக்கு கைகோர்த்து நிற்கிறார். இப்படிப்பட்ட அவல நிலையை எங்கு போய் சொல்வது? எதற்காக? ஒரு பர்னபாஸ் என்கின்ற பேராயர், திருநெல்வேலி பேராயரை அழிக்க வேண்டும், அவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கைகோர்த்திருக்கிற திருமண்டல சொத்தை அநியாயமாய் விற்று சொந்தமாக்கி கொண்ட அந்த நபர்களோடு இன்னைக்கு கைகோர்த்திருக்கிறார். அதனால தான் ரூபன் மார்க்கை நாம் எதிர்த்தோம். ரூபன் மார்க்கம் இவரோடு கூட கைகோர்த்திருக்கிறார். அப்போ இந்த அக்கிரமக்காரர்கள் 3 பேராய் கைகோர்த்திருக்கிறார்கள். Ruban Mark, Fernando Rathinaraja, பற்றி யாரு? DS Pattanapadi. இன்றைக்கு இவர்கள் ஆளுமையில் தென்னிந்திய திருச்சபை சிக்கி இருக்கிறது. இவற்றிலிருந்து மீட்டெடுப்பதற்கு தான் ஷர்மா பிஷப்பை நாம் போராடி கொண்டோம். ஷர்மா பிஷப் நமக்கு சொந்தமோ பந்தமோ நண்பரோ கிடையாது. ஆனால் ஊழலை எதிர்க்கிறவர், ஊழல் செய்யக்கூடாது என்று வைராக்கியமாக இருக்கிறார். செத்தாலும் சாவர தவிர ஊழல் செய்ய மாட்டேன் என்று இருக்கிறார். ஆகவே இந்த ஒரு 3-4 மாதங்கள் தான் இருக்கிறது. ஜனவரி மாதம் மறுபடியும் மாடரேட்டர் எலெக்ஷன் நடைபெற போகிறது. அந்த நேரத்தில் இதை செய்தியை கேட்கிற செனாடு மெம்பர்ஸ்க்காக நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ, அடுத்த தடவையும் இவர்கள் கவுன்சிலில், அதாவது பிஷப் கவுன்சிலில் தனி மெஜாரிட்டியில் வேற யாரையாவது ஒருவேளை ஜெய்சிங் பிரின்ஸ் பிஷப்பை கூட விடலாம் மாடரேட்டருக்கு. அப்படி விடும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல ஒரு ஃபீல்டில் விடும்போது நீங்கள் எல்லாருக்கும் டிக்கு ஃபெயில் அடிக்கணும், இன்ட்ரு அடிக்க வேண்டும். அப்புறம் அடுத்தாப்புல ஒருத்தர் விடுவாங்க, அவங்களுக்கும் நீங்கள் இவரை நாங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்று இன்ட்ரு டிக் பண்ணுங்க. அப்படியே கடைசியாக எப்படியாகிலும் ஷர்மா பிஷப் மறுபடியும் வந்து நிற்பார். அப்பொழுது எல்லாரும் நீங்கள் என்ன செய்யுங்க, டிக் அடிங்க. இதுதான் மெத்தட். இதை நாங்கள் சொல்லித் தருவோம். இன்னும் நாட்கள் நெருங்க நெருங்க உங்களுக்கு சொல்லித் தருவோம். ஆகவே இப்படிப்பட்ட சொத்துக்களை ஒரு சென்று கூட விட்டு விடாமல் பாதுகாப்பதற்காக இந்த CSITA ஆன்மீக அணியோடு நீங்கள் இணைந்தீர்கள். அனைத்து மாநில, அதாவது 6 மாநிலத்திலும் மொத்த 25 செனாடுலையும் நான் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து போட்டு கொண்டிருக்கிறோம். வெகு விரைவில் இதற்கு வெப்சைட் எல்லாம் ரெடியாகும். ஆகவே நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம், நம்முடைய டயசிஸ் ப்ராப்பர்ட்டிஸை பாதுகாப்போம், தென்னிந்திய திருச்சபையை வளர்ந்து பெருகுவதற்கு ஊழியத்தை ஊக்குவிப்போம், ஒன்றுபடுவோம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.